Pakistan ஆக்குபைடு காஷ்மீர்ல வந்து பெரிய டெவலப்மெண்டே இல்லை. அவர்களுக்கு தண்ணி வேண்டும் என்றாலோ உணவு வேண்டும் என்றாலோ அந்த நாட்டின் மக்கள் உயிர் வாழ வேண்டும், அவர்கள் ஜீவாதார உரிமையை இந்தியா பறித்து கொண்டது அப்படின்னு அவங்க கருதினாலோ அவர்களுக்கு இருக்கும் ஒரே வழி அவர்களின் ராணுவ தளபதி இந்த பிரச்சனைக்கு காரணமான ஆசிம் முனீரை இந்தியாவிடம் ஒப்படைக்கட்டும். அங்கிருக்கும் தலைவர்கள் எல்லாரையும் கூண்டோடு நமக்கு ஒப்படைக்கட்டும். அவங்கள பொறுத்த வரைக்கும் பொன்முட்டையிடும் வாத்து காஷ்மீர். ஏன்னா Pakistan ஓட லைஃப் லைனே காஷ்மீர்னு ஏன் சொல்றாங்க எடுத்து பாருங்க. அவங்க இந்தியாவில உற்பத்தியாகிற அந்த ஜீவநதிகள், ஆறு ஜீவநதி, இந்த இண்டஸ் வாட்டர்ல இருந்து வரக்கூடிய பிரிவு கிளை நதிகள் எல்லாம் சேர்த்துல மூணு நதிகள் அங்க போகுது, மூணு நதிகள் இந்தியாவில பாயுது. அதுதான் இந்த இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியை பத்தியே பேசுது. இந்த நதிகள் Pakistan அது போனா மட்டும்தான் Pakistan ஓட உயிர் வாழ முடியும். இங்க ஒரு காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய முன்னாள் ஹோம் மினிஸ்டரோட மகன் வந்து நாய்கள் தொல்லை அதிகமாயிருக்குன்னு சொல்லிட்டு பிரதமர் கிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு. கொடுத்தாரா இல்லையா? சிவகங்கை எம்பி நாய்கள் தொல்லைக்கே கொடுக்கறவங்க இது மாதிரி அத்துமீறி வந்து நம்மளோட உயிருக்கும் உடமைக்கும் உத்தரவாதம் இல்லாம கண்மூடித்தனமாக தாக்கி நமது இந்தியர்களை கொன்றால் அதை வந்து அதுக்கு வந்து பதிலடி கொடுக்காமல் Pakistan ஐ பத்தி ஐயோ அங்க மக்கள் செத்துருவாங்களேன்னு சொன்னா இது எந்த விதத்துல நியாயமா இருக்கும்? ஒவ்வொரு சி ஒரு காலத்துல அயூப் கான் சொன்னான், அதாவது அவங்களோட ராணுவ தளபதி அயூப் கான் சொன்னது, ஒரு இந்திய ராணுவ Pakistan ராணுவ வீரன் ஈக்குவல் டு பத்து பத்து இந்திய ராணுவ வீரர்கள் அப்படின்னா. ஆனா இது வரைக்கும் Pakistan இன்னும் சாதிக்கலையே.